யார் இந்த விஸ்வாமித்திரன்? ராஜரிஷி விஸ்வாமித்திரன் சத்திரிய குல சிங்கம். உலகத்தை ஒரு கணம் நிறுத்தி இயக்கும் ஆற்றல் கொண்டவர் இந்த விஸ்வாமித்திரர். அகில உலகத்தையும் ஆட்டிப்படைக்கும் ஆற்றல் கொண்டவர் இந்த விஸ்வாமித்திரர். இந்த உலகில் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் இறை சக்தியை அடைய முடியும் என்ற தத்துவத்தை உலகுக்கு எடுத்துக்காட்டி அதற்கு உதாரணமாக நின்றவர் இந்த விஸ்வாமித்திரர். ராமபிரானுக்கும் அவர் தம்பி இலக்குவனுக்கும் பலா திரிபலா என்ற எவரையும் வெல்லும் ஆற்றல் கொண்ட மந்திரத்தை அவர்களுக்கு உபதேசித்தவர் இந்த விஸ்வாமித்திரர். உலகின் நான்கு வேதங்களான ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் ஆகிய இந்த நான்கு வேதங்களில் ரிக் வேதத்தை உலக மக்களுக்கு தந்தவர் இந்த விஸ்வாமித்திரர். பல காலங்கள் தவம் செய்து கிடைத்தற்கு அரிய வரமான பிரம்மரிஷி என்ற பட்டத்தை பெற்றவர் இந்த விஸ்வாமித்திரர். அயோத்தியை ஆண்ட மன்னன் திரிசங்கு இவரிடம் வந்து நான் உயிருடன் சொர்க்கம் செல்ல வேண்டும் என வேண்ட சற்றும் யோசியாமல் தன் மந்திர தவமோ வலிமை குறைந்துவிடும் என்று எண்ணாமல் தன்னலம் அற்றவராய் தன்னை யார் என்ன வேண்டினாலும் வரம் தரும் குணம் கொண்டவராய் கேட்டவர்க்கு கேட்டதை அருளும் ஈசனுக்கு அடுத்தபடியாக உள்ளவர்தான் இந்த விஸ்வாமித்திரர். இவர் ரிஷிகளில் இந்த அளவு உயர்ந்த குணம் உடையவர் இவர் ஒருவரே. இந்த விஸ்வாமித்திரர் சிறிது காலம் மகோதிக நாட்டின் மன்னராக ஆட்சி செய்தார். அப்பொழுது அவர் பெயர் கௌசிகன். அப்போது அந்த நாடு வறுமையில், பஞ்சத்தில், பட்டினியில் மூழ்கிய சமயம். மக்கள் வேதனை உறுவதை காண சகிக்காமல் என்ன கேட்டாலும் தரக்கூடிய காமதேனு, அதன் கன்று நந்தினி ஆகிய இரண்டு பசுக்களையும் தன் வசம் வைத்திருக்கும் வசிஷ்டரிடம் அதை தன் நாட்டு மக்களின் பசி தீர அதை தனக்கு தருமாறு வேண்ட அதை அவர் கொடுக்க மறுக்க உம்மைப்போல் நானும் சக்தி மிக்கவனாக மாறுவேன் என்று சபதம் செய்து மன்னனுக்குரிய எல்லா சுகத்தையும் துறந்து திடமனத்துடன் கடும் தவம் புரிந்து சிவபெருமானிடம் பிரம்மரிஷி பட்டம் பெற்றவர்தான் இந்த விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரருக்கும் தேவலோக மங்கையான மேனகைக்கும் பிறந்தவள்தான் சகுந்தலா. இந்த சகுந்தலையின் கணவன்தான் துஷ்யந்தன். இவர்கள் இருவருக்கும் பிறந்தவர்தான் பரதன். இந்த பரதன் ஆட்சி செய்த நாடுதான் பரதகண்டம். இந்த பரதகண்டம்தான் நாம் வாழும் இந்திய நாடு. சங்கரா சிவசங்கரா ஜெயசங்கரா தவமே என்னாலும் சிவமயம், சிவமே என் வாழ்வின் தவமயமே என சித்தமும் சிவமென உருகிட உலகத்தை உருவாக்கிய முதல்வனிடம் அவர் மனத்தை நிலைநிறுத்தினார். இவர் தத்துவத்தின் உச்சியை எட்டி பிடிக்க உதவியது உலக அன்னை பராசக்தி. பஞ்சமுக விளக்கை ஏற்றுமாறு அன்னை கூற அவர் விளக்கை சாதாரண திரிகொண்டு ஏற்றாமல் தன் உடலாகிய காயத்தை திரியாக மாற்றி பஞ்சமுக விளக்கை எரியச் செய்தார். அதனால் சிவபெருமான் அருளால் காயத்ரி மந்திரத்தை உருவாக்கி உலக மக்களுக்கு அருளும் சக்தியை பெற்றார். காயத்ரி மந்திரம் என்பது நாம் வேண்டும் தெய்வத்தின் சக்தியை வெகு சீக்கிரம் பெற்றுத்தரக்கூடிய வல்லமை பெற்றது. மக்களையும் தெய்வத்தையும் இணைக்கும் முனியாக மாறிவிட்டார் இந்த விஸ்வாமித்திரர். இவர் எழுதிய நாடி ஜோதிட முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது இந்த வருட சிறப்பு பலன்கள். இதை பார்த்து கேட்டு எல்லா நலன்களையும் அடைய என் குருவாகிய விஸ்வாமித்திரர் அருள் புரிய வேண்டுகிறேன். கன்னிராசி 2025 சிறப்பு பலன். கன்னிராசிக்கு ஆறாம் இடமான கும்பத்திலே சுக்கிர பகவான் சனி பகவான் சேர்க்கை. எதிரிகளை ஜெயிக்கும் வல்லமை அதிகம் உண்டாகும். இவர் வழிபடும் தெய்வங்கள் இவருக்கு சரியான நேரத்தில் பலன் தரும். குறுக்கு வழியிலும் எதிர்பாராத விதத்திலும் பணம் வரும்.
தொழிலில் உயர் பதவியில் அமரும் நிலை உருவாகும். திடீர் தனவரவு உண்டாகும். எந்த இடத்தில் யாரிடத்தில் பணம் கேட்டாலும் உடனே பணம் கிட்டும். ஏதாவது பெரிய தேவை ஏற்பட்டாலும் கடன் கேட்டால் கிடைக்கும். விருப்பப்படி வாழும் நிலை உருவாகும். சிறு சிறு நோய்கள் வந்து மருத்துவத்தின் மூலம் சரியாகிவிடும். துணிச்சலுடன் காரியங்களை செய்து பணம் சம்பாதிக்கும் நேரம் இது. ஒரு சிலரின் மனதில் மயக்கம் தரும் பானங்களின் மீது ஆசை அதிகம் ஆகும். அளவு தேவை. தன் பிள்ளைகளின் உயர்கல்விக்காக கடன் வாங்கும் நிலை உருவாகும். இதுவரை இழுபறியாக இருந்த வழக்குகள் சட்டென முடிவுக்கு வரும். வெளிநாட்டில் படிக்க, வேலை பார்க்க முயற்சி எடுப்பவர்களுக்கு வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். வெளிநாட்டில் இருப்பவர்களாக இருந்தால் அந்த நாட்டிலேயே தங்குவதற்கான குடியுரிமை கிட்டும். ஒரு சிலர் வாழ்க்கையில் ஒழுக்கக்குறைவு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். மனதை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். பித்தம் சம்பந்தமான தொல்லையோ, உடல் சூடு ஆவதோ, உடல் பலவீனம் ஆவதோ, நரம்பு சம்பந்தமான தொல்லையோ ஒரு சிலருக்கு வரலாம். 2 வருட ஒப்பந்த அடிப்படையில் வெளிநாடு சென்று வேலை பார்க்கும் யோகம் ஒரு சிலருக்கு உண்டாகும். ஒரு சிலருக்கு வாத நோய், மூச்சு திணறல் வந்து சரியாகும். வேலைக்காக வெளிநாடு செல்வதால் உதவிக்கு ஆள் இல்லாத நிலை ஏற்பட்டு தனக்கு உணவு தயாரித்து கொள்வது முதல் அனைத்து வேலைகளையும் தானே செய்ய வேண்டி வரும். உறவு பிரிவு ஏற்பட்டுள்ளபடியால் இல்லற சுகம் கெடும். அவ்வப்போது தனிமையை உணரும் நிலை உருவாகும். ஆணாக இருந்தால் பெண்களால் பணவரவு உண்டாகும். உங்கள் மனைவிக்கு வேண்டியவைகள் அனைத்தும் அவர் விரும்பியது போல் கிட்டும். போட்ட பிளான்கள் அனைத்தும் ஒன்றன்பின் ஒன்றாக நடக்கத் தொடங்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகும்.
தொழிலில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அடுத்த லெவலுக்கு போகும் யோகம் உண்டாகும். சிலருக்கு உடலில் கட்டிகள் வந்து மருத்துவத்தின் மூலம் சரியாகலாம். பிள்ளைகள் நலனுக்கு என்னவெல்லாம் நினைக்கிறீர்களோ அது நிறைவேறும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும். வேலையில் ப்ரமோஷன் கிட்டும். இதுவரை வேலை இல்லாமல் வேலை தேடிக் கொண்டிருந்தவர்களுக்கு விரும்பியபடி வேலை கிடைக்கும். சனி பகவான் களத்திரஸ்தானத்திற்கு மாற்றம் அடையப் போகிறார். அந்த காலம் முதல் எதிரிகளிடமும் நண்பர்களிடமும் எல்லோரிடமும் கவனம் வேண்டும். பலகீனமான தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு நண்பர்களால் பிரச்சனை வரலாம். கூட்டுத் தொழில் செய்பவராக இருந்தால் பார்ட்னரால் பிரச்சனை வரலாம். ஒருவரை ஒருவர் விரும்பி காதலிப்பவர்களாக இருந்தால் திருமணம் நடக்கும். இரண்டாம் திருமணத்திற்காக முயற்சி செய்பவர்களுக்கு இரண்டாம் திருமணம் கைகூடும். சிலருக்கு வேலை பார்க்கும் கம்பெனியில் இருந்து வேறு ஒரு கம்பெனிக்கு மாறும் யோகம் உண்டாகும். வேலையின் பொருட்டு அது சம்பந்தமான உயர் படிப்பு படிக்க விரும்புபவர்களுக்கு படிக்கும் யோகம் உண்டாகும். சிற்சில நேரங்களில் அவ்வப்போது மனக்கவலை வந்து போகும். பணம் தங்குதடையின்றி வந்து கொண்டிருக்கும். அரசாங்க ஆதரவும் உயர் அதிகாரிகள் உதவியும் கிட்டும். இதுவரை இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் அனைத்தும் விலகும். இதுவரை இருந்து வந்த சஞ்சலங்கள் விலகும். வெளியூர் பயணங்கள் லாபமாக அமையும். சில நேரங்களில் வேலை சுமை அதிகமாகும். 4 பேர் பார்க்க வேண்டிய வேலையை நீங்கள் ஒருவரே பார்க்க வேண்டி வரும். கம்பெனி உங்களை பாராட்டி அவார்டு தரும். சிலருக்கு வயிறு சம்பந்தமான வலியோ இடுப்பு வலியோ வந்து சரியாகும். 7ஆம் இடம் அதாவது களத்திரஸ்தானத்தில் சனி வருவதும் அது காலபுருஷ தத்துவத்திற்கு 12ஆம் இடமாக இருப்பதும் குரு ராசிக்கு 10ஆம் இடமான மிதுனத்துக்கு வருவதும் வேலைக்காக குடும்பத்தை பிரிந்து வேறு இடத்தில் வேலை பார்க்கும் நிலை தொடரும். சிலருக்கு 7ஆம் இடம் ராகு இருப்பது உடம்பில் ஏதாவது அலர்ஜி வந்து சரியாகும். 12ஆம் இடம் கேது வருவது எல்லோரிடமும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். அனாவசிய செலவும் பிரச்சனையும் வந்து பணம் செலவாகும். பணம் உங்களிடம் இருப்பது யாருக்கும் தெரியக்கூடாது. ஆடம்பர செலவுகளை குறைக்க நலம் தரும். குரு பகவான் ராசிக்கு 10ஆம் இடமான மிதுனத்துக்கு வருகிறார். இது ஒரு அற்புதமான அமர்வுதான். எந்த சூழ்நிலை எப்பேற்பட்ட சூழ்நிலை ஆகட்டும் சமாளித்து வெளியே வந்து விடுவீர்கள். இந்த வருடம் புதிய சொத்துகள் வாங்கும் யோகம் உண்டாகும். புதிய வாகனம், புதிய வீடு வாங்கலாம். சிலர் இப்பொழுது பார்க்கும் தொழிலை விட பெரிய தொழிலாக செய்யலாம். இந்த நேரம் ஒரு அருமையான நேரம். எழுந்தால் லாபம், உட்கார்ந்தால் லாபம், நடந்தால் லாபம் என பல நிலைகளிலும் லாபம் உண்டாகும். மே மாதத்திற்கு மேல் பெரிய மனிதர் இவர் என போற்றப்படுவீர்கள். அதிகாரம், ஐஸ்வர்யம், பெருமை, புகழ் அனைத்தும் வந்து சேரும். குரு பகவான் தயவால் கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலை உருவாகும். தாய் தந்தை உதவி இவருக்கு கிட்டும். செவ்வாய் பகவான் கடகத்திற்கு வருவதால் புது வகையான படிப்பு படிக்கும் யோகம் உண்டாகும். பணத்தை எங்கே தேடினால் கிடைக்கும் என்ற மார்க்கம் புலப்படும். தன் உறவுகளுக்காக, முன்னேற்றத்திற்காக, குழந்தைகளுக்காக செலவு செய்ய வேண்டி வரும். தமிழ் மாதமான மார்கழி மாதத்தில் தாய் தந்தை மன வருத்தம் வரலாம். தொழிலில் சிறு பிரச்சனை வந்து சரியாகும். பங்குனி மாதத்தில் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு வரும். குடும்ப செலவு கூடும். உறவுகளால் உங்களுக்கு சில குறுக்கீடுகள் வரலாம், சரியாகும். ஆவணி மாதத்தில் தொழிலில் பணவரவு குறைவில்லாமல் இருக்கும். செலவுகள் கூடும். உறவுகளிடத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். கம்பீரமான தோற்றமும் அபரிமிதமான தைரியமும் உண்டாகும். ஆவணி மாதத்தில் அரசு சம்பந்தமான செலவுகள் வரும். மார்கழி மாதத்தில் பெற்றோரால் உதவி கிடைக்கும். வருமானம் மேலும் அதிகமாகும். தை மாதத்தில் திடீர் பணம் கிட்டும். ஏதோ ஒரு விதமான சொத்து வாங்கும் யோகம் உண்டாகும்.
ஒற்றுமையான குடும்ப வாழ்க்கை அமையும். மீனத்திலே சுக்கிர பகவான் உச்சம் அடையும் காலம் இவருக்கும் இவர் மனைவிக்கும் எல்லா நன்மையும் பணமும் நகையும் இன்பமும் மகிழ்ச்சியும் ஒரு குறைவும் இல்லாமல் கிட்டும். தொழிலில் மகிழ்ச்சி தரும் புதிய திருப்பம் உண்டாகும். கணவன் மனைவி இருவரின் கனவுகளும் விரும்பியபடி விரும்பிய வண்ணம் கிடைக்கும். யாருக்கும் இதுவரை கிடைக்காத அதிர்ஷ்டம் கிட்டும். சுக்கிர பகவான் ரிஷபத்தில் வரும் காலம் இறை அருளால் சகல சம்பத்தும் கிட்டும். வேண்டியது வேண்டிய வண்ணம் எல்லாம் நடக்கும். குடும்பம் மகிழ்ச்சியில் திளைக்கும். சுக்கிர பகவான் மிதுன வீடான 10ஆம் இடம் வரும் காலம் தந்தை தாய் உதவியும் அவர்களால் பண உதவியும் கிட்டும். செல்வச் செழிப்பு மேலும் கூடும். சுக்கிர பகவான் கடகமான 11ஆம் இடம் வரும் காலம் திடீர் தனவரவு, புதையல் போன்ற பணவரவு உண்டாகும். செல்வம் கொட்டும் நிலை உருவாகும். புத பகவான் தனுசு ராசியில் வரும் காலம் பணம் அந்தஸ்து உயரும். புதிய சொத்து வாங்கும் யோகம் உண்டாகும். இந்த நேரம் நடையில் துள்ளல், பேச்சில் வசீகரம், மலர்ந்த முகம், புன்சிரிப்பு இவை அதிகம் ஆகும். புத பகவான் மகர வீட்டிற்கு வரும் காலம் செல்வச் செழிப்பு உள்ள உயர் அந்தஸ்து பெற்றவர்கள் உதவி கிட்டும். புத பகவான் மீன வீட்டில் வரும் காலம் நீசம் அடைவார். அந்த காலம் குடும்பத்தில் மனம் வருத்தம் உண்டாகி சரியாகும். உடல்நல கோளாறு வரலாம். மருத்துவத்தின் மூலம் சரியாகும். புத பகவான் ரிஷப வீடான 9ஆம் இடம் வரும் காலம் நீங்கள் வள்ளல் ஆகலாம், தலைவன் ஆகலாம். அதிகாரம் உங்கள் கையில்தான். கடகத்தில் புதன் வரும் காலம் பொன் பொருள் ஆடை ஆபரணம் அந்தஸ்து பணம் கூடும் கூடும். மகா வாராகி காயத்ரி மந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக, சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த ஷட்சீர் முககதி ஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வசியம். ஐம் க்ளம் டக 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 ஹும் பட் அஸ்திராய பட். இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வணங்கி வர எல்லா நலன்களும் கிட்டும்.